மின்னல் வகிடெடுத்து மேகப்பட்டுடுத்தி சின்ன அடியெடுத்து சிலம்பு குலுங்கிட மேகலை அசைந்திட சிந்தாமணி ஒளிந்திட குண்டலம் கொஞ்சிட வளையாபதி சூடி பொன்கம்ப மண்டபத்தில் புதிய விழா வருபவளே, வேந்திலங்கோ பணிமகளே, தேவார பெருங்கடலின் தீர்த்தத்தில் நீராடி நாவார பருகும் நாலாயிரச் சுவையே, நாலடியின் ஈரடியின் நாயகியே, கற்பனைக்கும் சொல்லுக்கும் காதல் வர பிறந்தவளே, கண்மணியே கதிரொளியே காதலியே தாயே தமிழே, உன்னவனின் இந்த சின்னவனின் சிறந்தார்ந்த முதல் வணக்கம். உங்க எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமா இருக்கலாம், என்னடா அவன் ஒரு ஆண் பிள்ளையா இருந்துகிட்டு பெண் பிள்ளைன்னு பேச வந்திருக்கிறானே அப்படின்னு. நான் சிறு வயதா இருக்கும்போதே எனக்கு உண்மையை மட்டும்தான் சொல்லி பழக்கமே தவிர பொய் சொன்னதே கிடையாது. அதனாலதான் இந்த பெற்றோர்களுடைய நலனில் பெரிதும் உதவி செய்பவர்கள் பெண் பிள்ளைகள் அப்படின்னு சொல்ல வந்திருக்கிறேன். எனக்கு முன்னாலே கவிஞர் திரு கூனா மாவண்ணா பாவண்ணா கபிலன் அவர்களும், கவிஞர் திரு பொதிகை செல்வராஜன் அவர்களும், திரு ஜி செந்தில்குமார் அவர்களும் மிக அற்புதமாக பேசி அமர்ந்திருக்கிறார்கள். எல்லாத்துக்கும் காரணம் ஆண்கள் தான், எல்லா பெருமைகளும் ஆண் பிள்ளைகளை தான் சேரும் அப்படின்ட்டு. கவிஞர் திரு கு மா பா கபிலன் அவர்களுடைய அறிமுகம் போது அவருடைய தந்தை கவிஞர், மிக பெரும் கவிஞர், திரையிசை பாடகர் திரு கு மாவண்ணா பாலசுப்ரமணியன் அவர்கள் மிக சிறந்த பாடலாசிரியர் அப்படின்னு சொல்லி அவருடைய அவர் இயற்றிய பாடல்கள்லாம் இந்த இடத்துல நம்மளுடைய நடுவர் ஐயா அவர்கள் பாடினார்கள். அதை நாம் இனிதாக கேட்டோம். அவர் பாடிய பாடல் இவ்வளவு சிறப்பாக அவர் இந்த சமுதாயத்தில் வளர்ந்த பெருமைகளுக்கு முக்கிய காரணம் என்ன என்பது உங்க யாருக்கும் தெரியாது, நான் இப்ப சொல்றேன். அவருடைய இந்த வளர்ச்சிக்கு பெரிதும் காரணம் அவருடைய தாயார். என்ன பண்ணாங்க, அவருக்கு பாடுறதுக்கு அவங்க அம்மா ஒவ்வொரு பாடலும் இலக்கிய பாடல்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. பிழை இல்லாம பாடுனா ஒரு செப்பு காசு. அப்படி பிராக்டிஸ் கொடுத்து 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 இன்னைக்கு அவருக்கு அப்புறமும் அவர் பிள்ளையோட பெருமையும் நிலைநாட்ட வச்சது ஒரு பெண் பிள்ளை தானே. அதை மறுக்க முடியுமா உங்களால? அப்புறம் சிங்கக்குட்டி, ஆண்கள்லாம் சிங்கக்குட்டின்னு ஆண்களை ஒரு மனித ஜனமாவே பார்க்கல நீங்க, அப்போ மிருக ஜனமா தான் பாக்குறீங்க. சரி, சிங்கக்குட்டின்னு சொல்றோமே, ஆண் பிள்ளை பிறந்தா எந்த ஆண் சிங்கம் வேட்டைக்கு போகுது? பெண் சிங்கம் தான் வேட்டைக்கு போகுது. அதை அடிச்சு கொண்டுட்டு வந்து ஆண் சிங்கம் சாப்பிட்டுட்டு கோயிலுக்குள்ள தூங்கிட்டு கிடக்கு. அப்புறம் நாங்களும் ஆண் பெண்களுக்கு நிகராக வேலை செய்கிறோம், சமையல் செய்கிறோம், பாத்திரம் கழுவுறோம். எதனால செய்கிறீங்க? மனைவி மாதம் ஐம்பதாயிரம் சம்பளத்துல நாற்பதாயிரம் நம்ம இஎம்ஐக்கு தராளே, அந்த ஒரு காரணத்தினாலதான் நாலு பாத்திரம் அஞ்சு பாத்திரம் கழுவுறீங்க.
நிறைய செலவு செய்யறாங்க பெண்கள்ங்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இன்னைக்கு வந்து வங்கிகள்லாம் தாண்டி ஒரு வங்கி கணக்கை எளிமையாக கையாளக்கூடிய கூகுள் பேலாம் இன்னைக்கு வந்துருச்சுங்க ஐயா. ஆதி காலத்துல இருந்து இந்த சேமிப்புங்கிற ஒரு கணக்கு ஒவ்வொருத்தவங்க வீட்டில் இருக்க அடுப்படியில் இருக்க அஞ்சரை பெட்டியில தொடங்கினது தான் நான் சொல்லுவேன். அது பெண்களால. அப்புறம் அதை மூணா பிரிச்சாங்க. பிறக்கும் போது இளமை பருவம், திருமணம்னு. அந்த கூத்தை கேட்காதீங்க. பிறக்கையில இப்ப எல்லாம் ஆண் பிள்ளைங்கிறத விட ஆண் புள்ளிங்களா தான் இருக்கு. ஒரு நான் ஐயா போன வாரம் ஒரு சலூன் கடைக்கு போயிருந்தேன். நம்ம அடுத்த வாரம் பட்டிமன்றம் இருக்கு, அண்ணன் ஞான வடிவில் அண்ணன் சொல்லியிருந்தாரு, சரி ஒரு முகசவரமெல்லாம் பண்ணிட்டு வந்துருவோமே அப்படின்ட்டு. அங்க போனோடனே அந்த அதிர்ச்சியில சேவிங் கூட பண்ணாம வந்துட்டீங்க பட்டிமன்றத்துக்கு. அங்க என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன். ஒரு பணியார சட்டியை குப்பரை கவுத்து போட்டா எப்படி இருக்கும்? இந்த பக்கம் பாதியை காணும், இந்த பக்கம் பாதியை காணும், நடுவுல மட்டும் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க? அதெல்லாம் கேட்டா இன்னும் அதிர்ச்சியா இருக்கும். நெருப்பு வைக்கிறான். என்னடாங்கிறான், இதுதான் ஃபேஷன் அப்படிங்கிறாங்க. இப்ப இருக்கிற ஆண் பிள்ளைகள் யாராவது பெற்றவங்க சொல்றதை கேட்குறாங்களா? என்னையெல்லாம் நான் சின்ன பிள்ளையில இருக்கையில எங்க தாத்தா அழைச்சின்னு போவாரு. நான் ஆசைப்படுற மாதிரி எல்லாம் இருக்கவே இருக்காது. கிராப் வெட்டணும், இந்த ஓரத்துலேருந்து ஃபுல்லாக கரைச்சிடணும். அது ஒரு தடவை முடி வெட்டினா அடுத்த ஒரு வருஷத்துக்கு முடிய வெட்ட வேண்டியதில்லை. அப்படி இருந்த காலம் போய் இன்னைக்கு பணியார தட்டியை குப்பரை கொடுக்குற போற அளவுக்கு ஆண் பிள்ளைகள் இப்போ வளர்ந்துகிட்டு இருக்காங்க இளமையில. அடுத்தபடியா பொறுப்பு உள்ளவர்கள் பெண்கள், கடமை உள்ளவர்கள் ஆண்கள்னு சொன்னாரு ஐயா கவிஞர் அவர்கள். கடமை எப்படி வரும்? ஒருத்தவங்களுக்கு பொறுப்பு இருந்தா தானே வரும். அப்போ பெண்கள் தானே அந்த கடமையும் சேர்த்து செய்கிறாங்க. அப்புறம் மாணவர்கள் வந்து கல்லூரிகளில் சேர்றதுக்கு ஆண்கள்லாம் நல்லா படிக்கிறாங்க, நல்லா எடுத்துக்கு போறாங்கன்னு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஆண் பிள்ளைகளை பெண்கள் படிக்கிறதும் தெரியாது, இருக்கிற இடமும் தெரியாது. நிறைய பொறுப்பு அதிக பிறப்பிலேயே இருக்கிறதுனால அவங்க வந்து அவங்களுடைய செயல்பாடுகள் வெளியில தெரியல. காலேஜுக்கு கொண்ட அப்பா கொண்ட பிள்ளைய ஆண் பிள்ளைய சேர்க்கையில அப்பா நல்லா வரப்பா போவார், பையன் ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரி அமைதியாக இப்படி போவான். நாலு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதே அப்பா இப்படி போவார், பையன் இப்படி வரப்பா இருப்பான். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்புறம் மருத்துவமனை பற்றி பேசினாங்க ஐயா கவிஞர் பொதிகை செல்வராசன் அவர்கள். மகள்னா அப்போலோ ஆஸ்பத்திரியா, மகன்னா தர்மாஸ்பத்திரியா. பெற்றோர்களுடைய நலனுக்கு எந்த ஆஸ்பத்திரி உடனே உதவி செஞ்சு அவங்க நலனை பெரிதும் பாதுகாக்கிறது? தர்மாஸ்பத்திரி அப்போலோ வாங்குறது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அப்புறம் நாற்றங்கால் பற்றியும் பேசினாங்க.
மகள் வந்து அத நாற்றங்கால் மாதிரி அதை பிடுங்கி வேற இடத்துல வச்சா அவங்களுக்கு தான் பலன். வேற இடத்துல வச்சவங்களுக்கு இங்க பலன் கிடையாது, நட்டவங்களுக்கு தான் பலன். நீங்க வேற இடத்துல மகள் போனாலும் கூட நாளைக்கு ஏதாவது ஒரு உதவிக்கு மகளிடத்திலேருந்து நாம் எதிர்பார்க்காமலே வருகிறது, அதை நாம் அனுபவிக்கிறோம் தானே. அடுத்தபடியா கணவன் காலையில ஸ்டேட்டஸ் போட்டாங்களா, அதுக்கப்புறம் அவங்க மனைவி வந்து அதுக்கு எதிர்மறையா பேசுனாங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம பட்டிமன்றத்துக்காக எதையும் பேச வேண்டாம். காலையில நாலு மணி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு முதல்ல கணவனுக்கு காஃபி போட்டு கணவனுக்கு வேலைக்கு போறதுக்கான எல்லா உதவிகரத்தையும் பண்ணி, மாமனார் மாமியாருக்கு பண்ணி, அவங்களும் வேலைக்கு போற பிள்ளைங்களையும் ஸ்கூலுக்கு சேர்த்து விட்டு திரும்ப போயிட்டு வந்து எல்லா வேலைகளும் பார்க்கறது அவங்க தான். ஆனா பட்டிமன்றம்னு வந்தோடனே காலையில ஒரு ஸ்டேட்டஸ் போடுவார், அவங்க லைக் பண்றாங்கன்னு அவங்கள டேமேஜ் பண்ணி பேசிட்டு போயிருக்காங்க. அப்புறம் ராமாயண மகாபாரத கதைகள் எல்லாம் பெண்களை வந்து வாரிசா ஏத்துக்கல, அதனாலதான் வந்து ஆண்கள் தான் அதுல முன்னிலைப்படுத்துறாங்க. ஒருவேளை அந்த ராமாயணம் மகாபாரத கதைகளில் இந்த பெண்களை எல்லாம் வாரிசாக முன்னிலைப்படுத்தியிருந்தால் அடுத்த நூற்றாண்டு இருக்க வேண்டிய சூழல் இன்றைக்கே வந்திருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அப்புறம் செந்தில்குமார் அவர்கள் வந்து பேசிட்டு போயிருக்காரு. என்ன பேசினாரு? பேசும்போதே அவர் உண்மையை ஒத்துக்கிட்டாரு. என்னுடைய மனநிலையை எப்படி இருக்குன்னு தெரியல, தடுமாறுறேன் அப்படின்னு. தடுமாறுற ஒரு ஆணுக்கு எப்படி அந்த உதவி செய்யக்கூடிய பொறுப்புணர்வு வரும்? அதுதான் என்னுடைய கேள்வி. அப்புறம் ஐம்பது பவுன் நகை வந்து போட்டாங்க. மாமியார் கேட்பாங்களா, அதாவது பொண்ணை பெற்ற அம்மா கேட்பாங்களா நகை பத்திரமடி? அப்பா கேட்பாரா என் பொண்ணை பத்திரமா பார்த்துக்குங்க அப்படிம்பாரா? எல்லா பெண்ணுக்கும் தெரியுங்க. என்ன தெரியும்? கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், அது ஐம்பது சவரனுக்கு மேலே எடுத்து நம்ம செஞ்சு போடுறோம். ஒருவேளை கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த அந்த திருமண நிகழ்வுக்கு முன்னாடி இருந்த நிலைமை மாதிரியே மாப்பிள்ளை வீட்டில் இருக்கோ இல்லையோன்னு தெரியாது. ஒருவேளை நாளைக்கு ஏதாவது ஆயிருச்சுன்னா நான் போ நான் கொடுத்த உனக்கு இந்த நகை நட்டை வச்சாவது நீ காப்பாத்திக்க உன் குடும்பத்தை அப்படின்னு மறைமுகமா சொன்னதுதான் அந்த தாயுடைய நல்லுள்ளம். அப்புறம் வெளிநாடுகளுக்கெல்லாம் போனாக்க உடனே ரெண்டு மாசத்துல திரும்பி வந்துடுவாங்களா? உண்மையாவே சொல்றீங்க, முதியோர் ஆயிட்டாங்கனாவே பெற்றோர்கள் அவங்கள உண்மையை சொல்ல போனா அவங்கள படுத்த படுக்கையில் இருப்பாங்க. அதை எந்த ஒரு ஆணும் போய் பக்கத்துல இருந்து பண்றது கிடையாதுங்க. ஒரு பெண்ணு தான் எல்லா உதவிகரமாகவும் கூட இருக்கிறாங்க. இறுதியா ஒரே ஒரு கவிதையை சொல்லி, ஒரு பெற்றோர் ஒரு தந்தை தன் மகளை பத்தி எழுதின ஒரு கவிதையை சொல்லிட்டு நான் நிறைவு பெறலாம் அப்படின்னு இருக்கேன்.
ஒருவன் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு அர்த்தம் சொல்லுபவள், வாழ்கின்ற வாழ்க்கையையே அர்த்தமாக்குபவள், வசந்தத்தை நமக்குள்ளேயே வர வளைப்பவள். பெண் குழந்தை இல்லாத வீடு ஓர் பொட்டல் காடு. பெண் குழந்தை இருக்கும் வீடு அது பசுமை நிறைந்த வந்தவனம், பூக்கள் சிரிக்கும் பூங்காவனம். தாய்க்கும் தந்தைக்கும் நேசம் இணைப்பவள், தாயோடும் தந்தையோடும் பாசம் மிகுந்தவள், முரட்டுத்தனமான மனிதனை கூட மென்மையாக மாற்றுபவள். சந்தனம் மணக்கும், மஞ்சள் மணக்கும், மங்களகரமாக வீடே இருக்கும். மனம் தளர்ந்து அமைதி இழக்கும் வேளையிலே மகள் முகம் பார்த்து விட்டால் புத்துணர்வு பொங்கி வரும் வாழ்வினிலே. எத்தனையில் வரும் எத்தனை வறுமையில் நான் இருந்தாலும், எத்தனை செல்வம் நான் பெற்றிருந்தாலும், எனக்காக தனக்காக கடைசி சொட்டு கண்ணீர் சிந்தும் என் பிள்ளை அதுதான் பெண் பிள்ளை என்று அந்த தந்தை தன்னுடைய கவிதைகளை முடிப்பார். ஆகவே இன்னொரு விஷயத்தையும் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். பிடிக்கிற பிள்ளையார அது மண்ணா இருந்தாலும் சரி, மாவா இருந்தாலும் சரி, சந்தனமா இருந்தாலும் சரி, மஞ்சளா இருந்தாலும் சரி, பிள்ளையாரை பிடிச்சு வைக்கிறது என்னமோ பெண்கள் தான். அதை நடு கடல்லையோ ஆத்துலையோ குளத்திலேயோ கொண்ட தொப்புன்னு போறது இந்த ஆண்கள் தான். ஆகவே பெற்றோர்களுடைய நலனில் பெரிதும் பாதுகாப்பாக உதவி புரிபவர்கள் பெண்களே, பெண் பிள்ளைகளே என்று என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.